இங்கு பலர் தெய்வங்களின் பெயர்களை தங்களுக்கு வைத்துக்கொண்டு தெய்வங்களையே அவமதிக்கும் வகையில் மற்றவர்களுக்கு கெடுதல் அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது தெய்வங்களையே வேதனை அடைய செய்கிறது. அவர்கள் மற்றவர்களை மதிக்கவும் தவறுகிறார்கள். தெய்வத்தின் பெயரை தனக்கு தன் பெற்றோர்கள் வைத்திருக்கிறார்கள் என்பதையும் மறந்து விடுகிறார்கள். சிலர் உங்கள் பெயரை கூறி அழைக்கும் போது அந்த பெயருக்கான மரியாதை உங்களுக்கு கிடைக்கிறது. தெய்வங்கள் தன்னை யாரும் மறக்கவில்லை, ஏதாவது ஒரு வகையில் தன் பெயரை கூறி அழைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று மகிழ்ச்சி கொள்கிறார்கள். ஆனால் நீங்கள் செய்யும் செயலினால் தெய்வங்கள் வேதனை அடைகிறார்கள். தெய்வங்களின் பெயர்களை வைத்துக்கொண்டு நல்லது செய்கிறவர்களை எண்ணி மகிழ்ச்சி கொள்வதா, இல்லை கெடுதல் செய்கிறவர்களை எண்ணி வேதனை கொள்வதா என்று தெய்வங்களையே யோசிக்க வைத்து விடுகிறது. நல்லவர்களுக்கு மட்டும் ஒன்று சொல்கிறேன், மற்றவர்கள் உங்களை மதிக்கவில்லை என்று கவலை கொள்ளாதீர்கள். உங்கள் பெயருக்கான மரியாதை வாழ்வின் இறுதி வரை உங்களுக்கு கிடைத்து கொண்டேதான் இருக்கும். யாரேனும் உங்கள் பெயரை கூறி அழைக்கும் போது உங்களுடன் தெய்வங்கள் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நல்லவர்கள் தெய்வங்களுக்கு கிடைத்த மகான்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நல்லவர்கள் வேதனையால் இறுதியில் அழிந்ததும் இல்லை, கெட்டவர்கள் இறுதி வரை நன்றாக வாழ்ந்ததும் இல்லை.